Thiruparankundram வழக்கில் இதுவரை ஏற்றி வைத்த தீபத்தூணில் தீபம் ஏற்றாமல் புதிதாக தர்கா அருகே இருக்கும் எல்லைக்கல்லை தீபத்தூணாக கருதி அங்கு தீபம் ஏற்ற வேண்டும் என கூறிய வழக்கில் இதுவரை வழக்கத்தில் இல்லாத ஒரு விதியை பின்பற்ற சொல்லி தமிழகத்தின் அமைதியை சீர்குலைக்கும் விதமாக தீர்ப்பு வழங்கிய நீதிபதி GR swaminathan நீதிபதிகள் வழக்கத்திற்கு மாறாக வழங்கக்கூடிய தீர்ப்பு தவறானது என பேசிய காணொலி தற்போது அவர் Thiruparankundram வழக்கில் வழங்கிய தீர்ப்பிற்கு எதிராக பதிலடி கொடுக்கும் வகையில் பகிரப்பட்டு வருகிறது.
இத்தனை வருஷமாக பல பல ஆண்டுகளாக இந்த மாதிரி ஒரு நிகழ்வே கிடையாது. அதுக்கு முரணாக என்ன பண்றாங்க, செய்யறாங்க. ஏன்னா ஹைகோர்ட் ஜட்ஜ் சொல்லிட்டாரு, பொதுவாக நடக்க பாரம்பரியங்களுக்கு முரணாக இந்த மாதிரி வந்து செய்ய சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது.
Thiruparankundram கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவில் மலையில் உள்ள உச்சிப்பிள்ளையார் கோவில் முன்பு உள்ள தீபத்தூணில்தான் வழக்கமாக தீபம் ஏற்றப்படும். ஆனால் பாஜகவினரும் இந்து முன்னணி அமைப்பினரும் சிக்கந்தர் தர்காவிற்கு அருகில் உள்ள தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி GR swaminathan வழக்கத்திற்கு மாறாக தர்கா அருகில் உள்ள தூணில் தீபம் ஏற்றலாம் என உத்தரவிட்டார். ஆனால் வழக்கம் போல் உச்சிப்பிள்ளையார் கோவிலில் உள்ள தூணில்தான் தீபம் ஏற்றப்பட்டது. இதனால் இந்து முன்னணியினர் மற்றும் பாஜகவினர் திரண்டு போலீசாரின் தடைகளை உடைத்து கோவில் நோக்கி புறப்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதோடு கலவரத்தை மேலும் அதிகரிக்கும் விதமாக நீதிபதி GR swaminathan உயர்நீதிமன்றத்தில் பணியில் உள்ள சி ஐ எஸ் எஃப் வீரர்களை கூட்டிக் கொண்டு மனுதாரர் தர்காவுக்கு அருகில் தீபம் ஏற்றலாம் என உத்தரவிட்டார். இதனால் திருப்பரங்குன்றத்தில் பதற்றமான சூழல் நிலவியது. அசம்பாவிதங்களை தவிர்க்க அப்பகுதியில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனின் உத்தரவுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்திருந்தது. இரண்டாயிரத்து பதினான்கில் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அரசு செயல்பட்டு வருகிறது. Thiruparankundram விவகாரத்தில் ஏற்கனவே இரு நீதிபதிகள் அமர்வின் தீர்ப்பு உள்ளது. இது தனி நீதிபதியின் தீர்ப்பு. நூறு ஆண்டுகளாக தீபம் ஏற்றப்படும் இடத்தை மாற்றி வேறு இடத்தில் ஏற்ற வேண்டும் என கேட்பதுதான் பிரச்சனையாக உள்ளது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வழங்கப்பட்ட தீர்ப்பில் எங்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்பது கூறப்பட்டுள்ளது. அதன்படியே அரசு செயல்படுகிறது. புதிதாக தீபம் ஏற்ற கோரும் இடம் தர்காவுக்கு பதினைந்து மீட்டர் தொலைவில் உள்ளது. இதனால் தேவையில்லாத சச்சரவுகளை தவிர்க்கவே அங்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. உயர்நீதிமன்ற தனி நீதிபதி உத்தரவால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டுள்ளது என தமிழக அரசு கண்டித்திருந்தது. இந்நிலையில் தான் ஜி ஆர் சுவாமிநாதனே அழகர் கோவிலில் இத்தனை ஆண்டுகளாக இல்லாத ஒரு வழக்கத்தை ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்னார் என்ற காரணத்திற்காக செய்ய சொல்லி உத்தரவு போட்டார்கள். ஒரு பாரம்பரியத்திற்கு முரணாக இப்படி செய்ய சொல்ல முடியுமா என அந்த நீதிபதியை விமர்சித்தார். ஆனால் இன்று இவரே திருப்பரங்குன்றத்தில் பல வருடங்களாக கடைபிடிக்கப்படும் வழக்கத்திற்கு எதிராக தீர்ப்பு வழங்கியுள்ளது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.